ஏசியாவோட லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வேலூர்ல இருந்து ஜஸ்ட் 80 கிலோமீட்டர்ஸ்ல வாணியம்பாடி பக்கத்துல ஜவ்வாது மலையில காவலூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல இருக்க வைணுபாபு அப்சர்வேட்டரி தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிசிக்ஸ் சொந்தமான ஒரு ஆய்வுக்கூடம். உள்ள போறதுக்கு என்ட்ரி விசா ஒரு பர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. டிக்கெட் எடுத்ததும் ஒரு 15 மினிட்ஸ் வாக் பண்ணி போற மாதிரி இருக்கும். நடக்க முடியாதவங்களுக்கு இங்க வெஹிக்கிள்ஸும் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த டெலஸ்கோப்ல இருக்கிற மிரர் 93 இன்ச் டயாமீட்டரும் 18 இன்ச் திக்னஸோட 3 டன் வெயிட் கொண்டதா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஜூபிட்டரை சுத்தி வளிமண்டலம் இருக்கிறதையும் யுரேனஸ் பிளானட்ஸ்க்கு ரிங்ஸ் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்கிற இன்னொரு டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஒரு புதிய சிறிய கிரகம் இருக்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அப்சர்வேட்டரியோட டீடைல்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இங்க இருக்கிற சயின்டிஸ்ட் நல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதையும் கிளியர் பண்றாங்க. 7 மணிக்கு மேல வெதர் கண்டிஷனை பொறுத்து இங்க இருக்கிற டெலஸ்கோப்ல பிளானட்ஸை பார்க்க முடியும். இந்த டெலஸ்கோப்பை பார்க்கணும்னா சாட்டர்டே மட்டும் போங்க. ஏன்னா அன்னைக்கு மட்டும் தான் ஓபன் பண்றாங்க. சாட்டர்டே 2 ஓ கிளாக் ஒரு பேட்சும் ஈவினிங் 3 ஓ கிளாக் ஒரு பேட்ச்னு ரெண்டு பேட்ச் மட்டும் தான் அலோவ் பண்றாங்க. 100 ஏக்கரை கொண்ட இந்த இன்ஸ்டிடியூட்ல 10 ஏக்கர் மட்டும் இந்த அப்சர்வேட்டரிக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான டெலஸ்கோப் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே பெருமைனே சொல்லலாம். நீங்களும் கண்டிப்பா ஒரு முறையாவது உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் விசிட் பண்ணி பாருங்க. பாய்.